ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, அப்படியே அவங்க சருமம் ரொம்ப க்ளோயிங்கா அப்படியே இழுத்து வச்சு கட்டின மாதிரி இருக்கும். சருமத்தில் ஒரு சுருக்கம் கூட இல்லாம 40 வயசு ஆனாலும் கூட சருமம் நல்லா தளராம ரொம்ப சாஃப்டா இருக்கும். அது எப்படி அவங்களுக்கு மட்டும் அமையுது? ஒரு சிலருக்கு பாரம்பரியம் இருக்கலாம். ஆனா பெரும்பாலானோருக்கு அவங்க வந்து அதை மெயின்டைன் பண்ற அந்த விதம் தான் முக்கியம். முக்கியமா collagen அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டா சருமம் தளர்ச்சி அடைந்து அப்படி தொங்கி எல்லாம் சிலர் இருக்கும்ல, அப்படியெல்லாம் ஆகாம அதே சமயம் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இந்த கொலாஜனை அதிகரிக்கிறதுக்கான ரொம்ப முக்கியமான உணவு அப்படின்னு சொன்னா, நம்ம கிராமங்கள்ல வைப்போம்ல எலும்பு குழம்பு, அதுக்கு வந்து ரொம்ப உபயோகமா இருக்கும். ஒமேகா 3 இதுக்கு ரொம்ப தேவை. அது வந்து மீன் சாப்பாட்டுல உணவுல இருக்கு. சிக்கன் வாங்குறப்போ ஸ்கின்னோட வாங்கி சமைங்க. நான்வெஜ் சாப்பிடாதங்க அப்படின்னா தக்காளி ஜூஸ் அப்பப்போ குடிக்கலாம். collagen தர்ற உணவுல ரொம்ப முக்கியமானது அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கீரை, பீன்ஸு, முட்டைக்கோசு, கேரட்டு, அவகேடோ டெய்லி எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கங்க. அதே போல் உணவுல வந்து பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க. அப்புறம் பாருங்க உங்க சருமம் எப்படி இளமையாக மாறிட்டே வருது அப்படின்னு சொல்லி.